வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இப்போ பொங்கல் வச்சோம் இல்லையா, 2 நாளைக்கும். ஃபஸ்ட்டு டே 2 பானையில் பொங்கல் வச்சோம். அதுக்கு அடுத்த நாள் ஒன்று மாட்டு பொங்கல் அன்றைக்கி வச்சோம். இப்போ இந்த பொங்கல் எல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டு தீர்த்த முடியாது. நாங்கள் வந்து வெண்பொங்கல் தான் பண்ணி வச்சு படைச்சோம் சூரியனுக்கு. அந்த வெண்பொங்கலை வந்து நான் என்ன பண்ணுறேன், வேஸ்ட்டு பண்ணாமல் அதில் பால் எல்லாமே போட்டு நம்ம பொங்கினதுனால நல்லா இருக்குன்றதுனால இதை வந்து வத்தல் போட போகிறேன் நான். அது எப்படி சரி மீந்த பொங்கலை வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த பொங்கல் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சிட்டோம். இப்போ வச்சுட்டு இது கூட வந்து நம்ம மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள் இது மூணும் ஒன்றா சேர்த்து நம்ம கலந்து விட்டுடலாம். இவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம வத்தல் போட்டு எப்படி நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா பொங்கல் வந்து நல்லா நம்ம இவ்வளோ இது பண்ணி காசு கொடுத்து அரிசி வாங்கின்னு வந்து தான் பொங்கி படைக்கிறோம். அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வத்தல் போட்டு நம்ம வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. இவ்வளோ தான். இந்த வீணான பொங்கல் எல்லாத்தையும் மீந்ததை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சாச்சு. இப்போ இதை கொண்டுட்டு போய் மாடியில் நம்ம வத்தல் போட்டு காய வைக்க போகிறோம். வாங்க மாடிக்கு போகலாம். இப்போ மாடிக்கு வந்துட்டோம் நம்ம. இதில் வந்து என்னென்ன போட்டேன்னு பார்த்தீங்க இல்லையா, மிளகுத்தூள், சீரகத்தூள், பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். சில்லி பவுட்ரு நான் ஆட் பண்ணல, ஏன்னா வந்து காரமாக இருக்கும்னுட்டு. நீங்கள் வேணும்னா சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதோடு வந்து இவ்வளோ தான் இது இருக்குது. ஏன்னா நம்ம பால் ஊற்றி பச்சரிசி வெண்பொங்கல் இல்லையா இது, அதனால் நம்ம ரொம்பவே சுவையாக இருக்கும் இது. அதனால தான் இதை வேஸ்ட் பண்ணாமல் வத்தல் போடணும். ஒன்றை போல் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கணும், நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இல்லையா கிரைண்டரில் போட்டு ஒரு ஓட்டு கூட ஓட்டிக்கலாம் நம்ம. இதுதான் வந்து வத்தல் போடுறதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடலாம். மோர் சாதத்தோட, மோர் குழம்போடலாம் இந்த அப்பளத்துக்கு பதில் இந்த வற்றல் போட்டு நம்ம சாப்பிடலாம். வேஸ்ட் பண்ணாமல் இது செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன் உங்களுக்கு. நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் போடுறேன். ஹோம் மேக்கர்னால் நம்ம வீட்டில் எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எந்த பொருளும் காசு இல்லாமல் சும்மா கிடைக்கல நமக்கு, அதுக்காக சொல்கிறேன். நான் வந்து முறுக்குழையில் போட்டு புழியல, முறுக்குழையில் போட்டு புழியணுன்னா நம்ம கிரைண்டரில் போட்டு ஒரு ஓட்டு கொஞ்சம் அரைக்கணும். இல்லை மிக்சியில் கூட கொஞ்சமாக இருந்ததுன்னா நீங்கள் அரைச்சி மீந்த சாதத்தை போடலாம். ஆனால் இந்த பொங்கல் சாதத்தில் போட்டிங்கன்னா அதனோட டேஸ்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம பால் ஊற்றி இந்த பொங்கல் வந்து பண்ணியிருக்கிறோம் சாமி கும்பிட்றதுக்காக, அதனால் சொல்கிறேன். நான் வந்து இதை சின்ன சின்னதாக உருண்டைகளாக தான் பிடிச்சு காய வைக்க போகிறேன். தட்டை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையிலே தான் நம்ம பண்ணி இதை காய வைக்க போகிறோம். இப்போ மாடியில் கொஞ்சம் தரையில் போடக்கூடாது, ஏன்னா மண்ணுலாம் எப்படியா இருந்தாலும் மண் வந்து நம்மளுக்கு பட்டுடும். அதுக்காக கொஞ்சம் உயரமாக ஒரு பெஞ்சோ இல்லை ஏதாவது கொஞ்சம் உயரமான ஒரு பொருள் வச்சு அது மேலே நீங்கள் காய போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மாடியில் எப்படி இதை காய போடுறேன்னு பாருங்கள். வெள்ளை துணி போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணுன்றதுனால கையே வச்சுட்டேன். உங்களுக்கு கை இருக்கு பண்ணுறன்றதுனால கொஞ்சம் பிடிக்கலைன்னா நீங்கள் கரண்டி கூட எடுத்துகிட்டு வந்து அள்ளி வச்சுக்கலாம். கரண்டி எடுத்துகிட்டு வர நான் மறந்துட்டேன். ஆக்சுவலாக அள்ளி போட ஸ்பூன் தான் கரெக்டு. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி காய போட்டுக்கோங்க. இது இந்த தை மாதத்தில் நம்ம கஞ்சி வத்தல் இதெல்லாம் போடுறதுக்கு உகந்த வெயில், மிதமான வெயில் காயும். நம்ம வந்து சித்திரை வைகாசியிலலாம் வந்து போடக்கூடாது. கத்திரியிலலாம் போட்டோம்னா அந்த வத்தல் வந்து முறிஞ்சிடும்னு சொல்லுவாங்க, தூள் தூளாக போயிடும். இப்போ வந்து இந்த தை வெயில் வந்து தை மாசியில் மட்டும்தான் நம்ம வத்தல் போட கரெக்டான ஹீட்டு நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த டைமில் நீங்கள் ஒரு பச்சரிசி கூட ஒரு 2 கிலோ 3 கிலோ அரைச்சிட்டு வந்து கஞ்சி மாதிரி காசி கூட நம்ம கரண்டியால் மொண்டு மொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டோம்னா அருமையான வத்தல் ரெடி ஆகிடும். நம்ம கடையில் போய் 10 ரூபா 20 ரூபான்னு விற்கிறாங்க, அதில் 4 கூட இருக்காது. அதே நம்ம அந்த 10 ரூபா செலவு பண்ணி போட்டோம்னா ஒரு பக்கெட்டு நிறைய எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு 6 மாதத்துக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்காக தான் வீட்டிலையே இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே இது வந்து பொரிச்சோம்னா நல்லா முத்து முத்தாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அள்ளி போட்டு இது பண்ணுறது. அதுக்காக நான் கிரைண்டரில் அரைக்காமல் இந்த மாதிரி பண்ணுறேன் நான். நீங்களும் என் வீடியோவை பார்த்துட்டு இது மாதிரி வத்தல் போடுவீங்கன்னு நம்பிக்கையாக நான் இதை பண்ணுறேன். நல்லா இருந்தால் எனக்கு வந்து நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் மீந்து போன பொங்கலை வேஸ்ட் பண்ணாமல் வத்தல் போட்டு பயன்படுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my video. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். பாய் பாய்.